அவர் பெருசாயிட்டே போயிடுவாரு.
ம்
அதாவது நான் ஒரு இருபதாவது மாடி பதினஞ்சாவது மாடியில இருந்து எட்டி பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி தெரியும்.
ம்
அப்படியே தலையே சுத்தும் நமக்கு ஒரு நிமிஷம் அந்த அந்த உணர்வு. ஏன்னா நம்ம உணர்வு நமக்கு இல்லைல்ல சாமி. ஸோ அப்போ அவர் ஆட்கொள், அவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது அவர் பெருசாயிடுறாரு.
ஆ
ஆனா நம்ம நமக்கு அதை காட்டணுன்ற வாசி அவர் அந்த பார்வை அந்த நினைவு திறன் வச்சிருக்கும் பொழுது
ஆ
ஒரு எறும்பு மாதிரி கொசு மாதிரி எல்லாரும் தெரியுறாங்க.
ம்
அவர் அந்த அந்த இது பண்றாரு, அந்த உயர் மட்ட இல்ல அது ஏன் இவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னு நினைக்கிறாருன்னா அந்த ரூபம் எடுக்கிறாரு. இந்த மகிமா லகிமா மாதிரி
ம் அப்போ அதைத்தான் அந்த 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 சித்தை தான் அது சொல்லையில அந்த சித்து பூரா அப்போ எனக்கு காமிச்சாங்க.
அந்த ரூபம் எடுக்கிறாரு. ம்
அதாவது இங்க கொடுக்கப்பட்ட சித்துகள் வந்து அஷ்டமா சித்து எல்லாம் பல கோடி மடங்கு ஆற்றல் மிகுந்த சித்து சிவசபைக்கு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அது ஒண்ணுதான் நூலை கையாளக்கூடிய சித்து, அந்த சிவ ஆதி கைலாய சிவசூட்சம்.
என்ன சொல்றாருன்னா தீர்க்கா தீர்க்க முடியாத பிரச்சனைன்றதே சிவசபைக்கு கிடையாது, எல்லாத்தையும் நான் தீர்க்கிறேன்.
ம் ம்
ஆனா நீங்க செய்ய வேண்டியது சிவசபையை நம்பி நாடி ஆசான் சொல்றதை மட்டும் செய்யணும்.
ம்
இதை மட்டும் உங்களால செய்ய முடியும்னா வா, உனக்கு என்ன வேணாலும் சொல்யூஷன் சொல்றேன்.
ம் ம் ம்
இன்னொன்னு ஒண்ணும் சொன்னாரு,
ம்
செங்கல்பட்டு சத்சங்கத்துல சொன்னக்கூடிய பாதி பேருக்கு சொல்லக்கூடிய அவங்க நினைத்த விஷயங்கள் ஈடேறிக்கிட்டே இருக்கு அப்படின்றதையும் சொன்னார்.
சரி, நான் அந்த அங்கிட்டு விரட்டி விடுப்பா நாய். அந்த அந்த பையன் அவனை பார்த்து கொலை. கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க. இந்த நாய் அந்த கூப்பாடு இந்த இங்கே உள்ளதான், சித்திரசபையில் உள்ளதான் அந்த கூப்பாடு போடுது. அந்த ஆ சொல்லுங்க.
செங்கல்பட்டு சத்சங்கத்துல அவர் சொல்லிட்டு வந்து ஒரு மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே நம்பி வந்து வணங்கி நின்னு சிவசபை ஆசானோட பரிபூர்ண ஆசி பெற்றவங்க எல்லாருக்கும் அன்னைக்கு சொன்ன ஆசின்ல ஐம்பது சதவீதத்திற்கு மேல நடந்துருச்சு.
ஆ ம் ம்
அத்தனை பேரும் இங்க வர்றது எப்படின்னு யோசிக்கிறாங்கன்றதையும் சொல்லியிருக்காரு.
ஆ
அது மேபி நீங்க அங்க நம்ம செங்கல்பட்டை சார்ந்த அந்த கிளை சபையில நம்ம கேட்டாதான் அது இதோட இது தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கலியுகத்துல வந்து நம்மளா சொன்னோம்னா புரியாது, அவங்கவுங்க அவங்கவுங்க வாயால சொன்னாதான் தெரியும்.
ம் இல்லை, இப்போ இங்க சபை ஆற்றல்ல நடந்த விஷயங்களே சில பேர் உணராம பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
உணர்ந்தவங்க சொல்லாம பயணப்பட்டிருக்காங்க. இங்க வர்றவங்க அதாவது அவங்க அனுகிரகத்தை ஃபுல்லா வாங்கிட்டு சபையாளவையே நடந்ததுன்னு சொல்ல அப்ப எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க.
ம் ம்
கலியுகம் இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் முன்னாடி உள்ள தடைப்பட்ட விஷயங்கள்லாம் இங்க வந்த கால் வச்ச உடனே நடத்தி காமி நடத்தி காமிக்காங்க.
ம்
அது சபையில
அதையும் அதையும் காமிச்சாரு. காமிச்சிட்டு ஒண்ணு கேட்டாரு என்ன, அவர் என்ன கேட்டாரு, நான் என்ன சொல்ல முடியும்.
ஆ ஆ
அவர் என்ன கேட்டாருன்னா, இது நம்மளால நடத்தப்பட்டதுப்பா, நம்ம சிவசபையில பண்ணது, நம்மள திருப்பி எடுத்துடலாமான்னாரு.
ம் ம் ஆ
திருப்பி எடுத்துடலாமா அப்படின்னு கேட்டார்.
ஆ ஆ
சிவசபையின் பரிபூரண இதனால இந்த விஷயம்.
இருங்க இருங்க திருப்பி இந்த இந்த குருணா இவனை தான் பார்த்து தொலைக்கு நாய் அவன்கிட்ட விரட்டி விடுறா தங்கம். அந்த குருநாதனை பார்த்து குலைக்கும். அவன் தன்னால புலம்பிட்டு போறான். அதை சொல்லுதாங்களோ?
ஆமா, சிவசபையின் பரிபூரண ஆசியால கிடைச்சது.
ஆ ஆ
இல்லப்பா இதனாலலாம் ஒண்ணும் கிடைக்கல அப்படின்றாங்க இல்லையா?
ஆ
அதனால நம்ம திருப்பி எடுத்துட்டு இதனால இல்லப்பா சரி பண்ணி திருப்பி வாங்கிக்கப்பான்னு சொல்லலாமான்னாரு.
ஆ ஆ அது இது ஏன் டைம் கேட்டாங்க.
நான் சொன்னேன், எனக்கு தெரியாது சாமி, நீங்க அவர் சாமியை கேளுங்க அப்படின்னு உங்களை சொல்லி விட்டேன்.
ஆ
சிரிச்சுக்கிட்டே சைலண்டா இருந்துட்டாரு.
ஆ ஆ அது நூலே பேசிச்சு திருப்பி.
ஆ
உள்ள நூல் வந்து உள்வா
இல்ல சாமி, நான் என்ன சொல்றேன், இப்போ நம்ம சொல்றது கூட அவ அவங்கவுங்களுக்கு வந்து இது ஒரு சந்தேகமாவோ இல்ல குழப்பமாவோ இருக்கல, இவங்க என்ன உண்மையாதான் சொல்றாங்களா இல்லையான்னு வந்து உட்கா அதுதான் அவர் சொல்றாரு.
ம்
யார் நீ சீடனா கூட இருக்கட்டும்பா, சீடன் வந்து நம்பட்டும், நம்பிக்கையுள்ள சீடனுக்கு அவனோட சக்கர நிலைகள்ல எந்த சக்கரத்துல இருக்கோ அதுக்கு ஒரு சக்கரத்தை அதிகமா இது பண்ணி வச்சிடுறேன், ஆக்டிவேட் பண்ணிடுறேன்.
ம் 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 ம்
அவர் தமிழ்ல சொன்னாரு சூப்பரா, நான் அது இங்கிலீஷ்ல சொல்றேன் டக்குன்னு வரல, அதனால ஆக்டிவேட் பண்ணிடுறேன்.
ம்
சந்தேகம் உள்ள சீடனுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ம் ம்
ஆனா யாரா இருந்தாலும் அதிர்வு தெரியும். நம்பின சீடன் நம்பாத சீடன் யாரா இருக்கட்டும், நம்பாதவனுக்கு அதிர்வு, நம்பினவனுக்கு அதிர்வோட சேர்ந்து ஒரு சக்கர நிலைகள்.
சரி சரி அவர் பரிமாணத்திலிருந்து ஒரு பரிமாணத்திலிருந்து சொல்லி நம்ப வைக்க சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்
அந்த அந்த இதுக்குள்ள வந்து நம்ம உட்கார்றவங்க உட்காந்து பார்க்காங்க. அதுக்குள்ள நம்ம அதுக்குள்ள அந்த கவனம் எடுக்க வேண்டாம். விதி கர்மா உள்ளவன் நற்கர்மா உள்ளவன் வந்து நற்சபையோட பயணம் படுதான்.
ம் ம்
அவ்வளோ அப்படிதான் பண்ண முடியும். ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் சொல்லப்பட்டுட்டு அவங்க வந்து உயிரை கொடுத்து வரைக்காங்க.
ம்
இப்போ வந்து சீடர்களுக்கு சீ சபை தொடர்பாளர்களுக்கு கூட சில வினை நிலைகள் இருக்கும்போது அப்போ வந்து நம்ம வந்து யார் வரணுமோ அவங்க காலதேவனோட கரங்கள்ல வந்து அந்த அந்த விஷயங்கள்லாம் வடிவமைக்கப்பட்டு இருக்கு.
ம்
அவங்க வரும் என்ன கொஞ்சம் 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 கால தாமதப்படும். ஆனால் நிகழ்வு வந்து கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எத்தனையோ விஷயங்களை வந்து
ஆனா ஒரு விஷயம் சாமி, எனக்கு அவர் காமிச்ச பிரம்மாண்டத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
ம்
இப்போ நீங்க பாக்குற கூட்டம் ஆமா உட்கார்றதுக்கு இடம் இல்லாம சிவசபை திசை மாறும் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம் அதான் ரெண்டு தடவை சொல்லிட்டாருல்ல.
ஆமா, திசை மாறும்னா அப்படியே ஒரு ஒரு யூட்டர்ன் இடத்துக்காக உள்ள உட்கார
அதான் தெரியுது. அது சொல்ல வேண்டாம். அந்த சூட்சமத்தை இல்லை, அந்த சூட்சமத்தை சொல்ல வேண்டாம், அது அப்படியே அமைதியாக இருக்கட்டும், சீடர்களுக்கு மட்டும் தெரியட்டும்.
சரி சரி சரி.
இது வந்து நான் வந்து ரெக்கார்டிங் போட்டிருக்கேன், அதாவது பரிசு நம்ம குரூப்பில் குரூப்பில் போட்டு விடுவோன்ட்டு, அதனால தான் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன்.
ஓ ஓ ஆ சரி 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 சரி.
சரி சரி, எப்பவும் போடுவோம்ல, பேசுறதை போட்டு ஏகப்பட்ட ரெக்கார்டிங் இருக்குது, அதில் இதுவும் ஒன்று. இதை வேணால் இந்த வட்டம் பகிரு பகிருவோம், இது சிவராத்திரிக்காக.
ம் ம்
இப்போ வந்து அந்த நூலில் வரதோட திருப்பி நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா, இப்படி இதில் தான் உங்களுக்கு காட்டப்பட்ட விஷயங்கள், இங்கே காட்டப்பட்ட விஷயங்கள்.
ஆமாங்க.
ஆ
இதெல்லாம் வந்து அதான் சொல்றேனே சாமி, இப்ப நான் சொல்றேன் எனக்கு காட்டப்பட்டதை, உங்களுக்கும் அதுதான் காட்டப்பட்டது நீங்க சொல்றீங்க. அப்ப இதுல வந்து உண்மைத்தன்மை தான் இருக்கே தவிர பொய்யே இல்லை. ஏன்னா கேட்கறவங்க வந்து நான் ஏதோ இவர் குத்து மதிப்பா இவன் நான் இவன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சா கூட அது அந்த நிலை உங்களுக்கும் தெரிய வேண்டிய வேலை இல்லைல்ல.
ஆ
அப்படி சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து உயர்நிலையில இருக்கீங்க, உங்களுக்கு அது அதே நிகழ்வு அதே மாதிரி காட்டப்பட வேண்டிய வேலை இல்லைல்ல, அப்படி சொல்றேன்.
ஆ இல்லை, எனக்கு அது புரியணும்ல, அதனால காமிப்பாங்க காமிப்பாங்க.
ம்
ஆனால் ஏன் நான் கண்ட காட்சி வெளியே சொல்லக்கூடாது, அது வந்து அவங்களோட வாக்கு.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் சொல்றது வந்து என்கிட்ட சொல்லி நான் சொல்லலாம்.
ம்.
நான் சொல்றது ஒன்று ரெண்டு சொல்லலாம், இறை காட்சிகள் இறை சூட்சமம்னா எல்லாம் சொல்லக்கூடாது.
நம்பி வருபவர்களுக்கு சொர்க்கமாக விளங்கும் சிவசபை அப்படின்றது அவரோட வாக்கு, விஸ்வாமித்திரர் வாக்கு.
ம் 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 ம்
நம்பி வருபவர்களுக்கு சொர்க்கமாக விளங்கும் சிவசபை.
அப்படிதான் அப்படிதான் தெரியுது, அப்படித்தான் உணர்றாங்க நம்பி வர்றவங்க. அப்போ எனக்குன்னு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அப்போ எனக்குன்னு பூர்வ அப்படி கேட்காங்க. அப்போ இருக்கும் இல்லை இல்லை, அதனால தான் இங்கே வந்திருக்காங்க.
அதனாலதான் நீங்க வந்திருக்காங்க.
இல்லை, அதாவது இங்கே இங்கே பாடம் நடத்தப்படுது, சொல்லி சொல்லப்படுது, கொடுக்கப்படுது, வழங்கப்படுது. இன்னும் உயர் சூட்சமம் என்னன்னா சிவமகா வாலை சித்தனோட ஆ
அதாவது இவங்க அவங்களோட பூர்வ ஜென்மம் புனர்ஜென்மம் அதெல்லாம் இல்லையா இல்லையான்னு கேக்குறாங்களே சாமி. இவர் என்ன சொல்றாருன்னா, பூர்வ ஜென்மம் புனர்ஜென்மம் இருக்குதுன்றது நீங்க எந்த ஊருக்கு போகணும்னு ஏறுற பஸ் மாதிரி, அவ்வளவுதான்.
ஆ ஆ ம் ம்
நீங்க செஞ்ச எல்லாமே பல பல இதுக்கு முன்னாடி பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பலன் எல்லாம் தெற்கு வண்டானம் போற பஸ்ல ஏத்தி விட்டுருக்கு.
ம் ம் ம்
ஆனா அதுக்கப்புறம் வந்து இறங்குனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இருக்கிற நிகழ்வுகள் தான் நீ வந்து சேர்ந்த இடம் என்ன, எதுக்கு வந்திருக்க, ஏன் வந்திருக்க, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன தீர்க்கணும், என்ன தீர்க்க கூடாது, என்ன பிரச்சனையில இருந்து உன்னை காப்பாத்தணும்னு முடிவு பண்றது சிவசபை.
ம் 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 ம்
அங்க உங்க பூர்வ ஜென்மம் பஸ்ல வரும், பஸ் ஏறினதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ம்
உங்க பூர்வ ஜென்மம் நீங்க சேர்த்து வச்சது மொத்தம் அங்கே ஏற பஸ் தான்.
ஆ ஆ
வண்டானம் வந்துட்டு அங்கேயிருந்து சிவசபை நோக்கி வரத்துக்கே சிவசபை ஆட்சி இருந்தாதான் நீங்க வண்டானம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சிவசபையை நோக்கி வர முடியும்.
ஆ ஆ ஆ
அதை நல்லா எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
அதுக்கு ஆமா, அந்த அந்த விஷயங்கள்லாம் புரியப்படுத்தப்படுது. அதுக்கு நிகழ் பயணத்துல என்ன நடக்குன்னா பதினோராயிரம் யுகமா யுகப்பாதான் அதுக்கும் அகதி பெருமான்னு சொல்லுதாரு, அதுக்கு மேல கேட்கல.
ம். ம்.
பதினோராயிரம் யுகமான்னு சும்மா ஒரு இதுக்கு சொல்லுதாங்களாம்.
ம்.
பல கோடி யுகம் அப்படின்னு நம்ம சொல்லுதோம்ல, அது மாதிரி பதினோராயிரம் யுகம்னு சும்மா அதுக்குள்ள சூட்சமா இருக்கான், இன்னும் உயர் சூட்சமா இருக்கான். ஆஹ் ஆதியில இருந்து சேர்த்து வச்ச புண்ணியம்.
இல்ல இல்ல இவரு இவர் அந்த அதிர்வலைகள் ஏன் தெரியுதுன்றத சூட்சமமா சொல்லிட்டாரு. நான் உங்ககிட்ட அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டு அது ஏன்னு சொல்றேன்.
ஆஹ் இல்ல அது சொல்ல வேண்டாம், அது சொல்ல வேண்டாம், அது சொல்ல வேண்டாம். அந்த புண்ணியம் வந்து இங்க வந்து வாரி இறைக்கப்படுது. எதுக்குன்னா அதுதான் மாறி மாறி நம்ம சொல்றோம்ல, அந்த புண்ணியம் வந்து இங்க அதாவது நம்பி நிக்கிறவங்களுக்கு, வணங்கி நிக்கிறவங்களுக்கு, பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் செய்யணுங்கிறவங்களுக்கு, கலியுக மாற்றத்துக்கு தன்னால முடிஞ்ச பாடுபடணுங்கிறவங்களுக்கு கொடுத்த பிரபஞ்சத்துக்கு
இதுல நிறைய பேருக்கு டவுட் இருக்குன்றது எனக்கிட்ட அடிக்கடி பிரபஞ்சத்துக்காக செய்யணும்ன்றாங்க, அப்ப எங்க ஃபேமிலி எல்லாம் என்ன அப்படின்னு கேக்குறவங்க மனசுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க.
ம் நம்ம ஃபேமிலி <laughs> அது சொல்லித்தானே நம்ம சொல்லுதோம்.
அவர் அவர் என்ன சொல்றாருன்னா,
ஃபேமிலி ஃபேமிலிக்கு சொல்லாத, செய்யாத, வைக்காத, நீ செல்வம் தேடாத, ஐஸ்வர்யத்தை தேடாத, நீ அதை செய்யாத, இதை செய்யாத, கல்யாணம் முடிக்காத அப்படின்னா இங்க சொல்லிக்கிட்டு இருக்கு. டாம்பயத்தில் இருக்காத என்ன சொல்லுது? இங்கெல்லாம் சொல்லப்பட்ட விஷயங்கள் உயர்வா.
இல்ல நிறைய பேர் அந்த சந்தேகத்துக்குள்ள போறாங்க. அதனால இவர் என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து எங்களை சும்மா பிரபஞ்ச மாறுதல் பிரபஞ்ச மாறுதல் அதுக்கு மட்டும் வேலை செய்ய சொல்றீங்க, அதை மட்டும் நினைக்க சொல்றீங்களா, அப்ப எங்க ஃபேமிலி நான்லாம் எப்படி வாழ்றதுன்றாங்க.
ஆமாம், அது ஆ
ஒரு விஷயம் எல்லாரும் புரிஞ்சுக்கணும், இவங்க மட்டும் இல்ல, இவங்களை இயக்குற நவகிரகமே பிரபஞ்சத்துக்குள்ளதான் இருக்கு.
ஆ ஆ ம் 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 ம்
என்ன, அதனால பிரபஞ்சத்திற்காக நீ நினைக்கும் ஒரு சனம் கூட
ம்
பல மடங்காக பெருகி, ஏன்னா நீ தான் நினைக்கிற நல்லா இருக்கணும்னு, அப்போ உனக்கே அது பல மடங்காக பெருகி உனக்கு வரும்.
ம் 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 ம்
எப்படின்னா பிரபஞ்சம் நல்லா இருக்கணும், அந்த பிரபஞ்சத்துலதான் உன் குடும்பமும் இருக்கு.
ம்
அதனால மைய பொருளாக விளங்கக்கூடிய நீ உன்னிடமிருந்து பெருகி வரப்படும் அவ்வுந்துதல் விசையானது எல்லாரும் போய் சேரணும்னும் போது நீ முதல்ல நல்லா இருப்ப, அதுக்கப்புறம் தான் மிச்சம் நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 ம்
இத புரிஞ்சுக்கணும் எல்லாரும் என்ன சொல்ல வராருன்றத.
ம் ம் ம்
இது எதனா சத்சங்கத்துல இவரை கேட்டோன்னு வைங்களேன், சூப்பரா சொல்லுவாரு.
சரி சரி, இந்த இவ்வளோ விளக்கம் போதும்.
ம்.
அதாவது எப்பவும் வந்து இதுவும் மயிறு இருபத்தெட்டு நிமிஷம் ஆயிருக்கு.
ம்.
சரி ரைட்டு. இன்னும் அப்போ அம்மா அப்போ வந்து இப்படி இப்படி பகிர்வோம், இன்னும் வந்து இன்னும் போடுவோம். ஆ சரி, அப்போ வந்து இனிமேல் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இடையில இடையில வந்து அவர் பேசுவார்.
ம், சரிங்க சாமி.
நம்ம பேசிக்கிட்டு கீழே இடையில இடையில விஸ்வாமித்திர மகரிஷி வந்து, பாம்பாட்டி சித்தர் வந்து, அகத்தியர் வந்து, ஏன் இறையாற்றல்களே கூட வந்து பேசக்கூடிய நிகழ்வுகள் எதிர்காலங்களில்.
ம். ம்.